அடுத்து வருவை மிக எளிய சூத்திரங்கள். எப்போதும் தியானத்திலும் உறுதியிலும் விடாமுயற்சியுடன் இருப்பவர்கள் மட்டுமே நிப்பானாவை, அடிமைத்தனத்திலிருந்து ஒப்பற்ற விடுதலையை அனுபவிக்கிறார்கள். இது நேரடியாக புரிந்து கொள்ளலாம். தியானம்ங்கிறது என்ன? கவனமாக இருப்பது தான் தியானம். அது மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கு. அலைபாயும் மனதை ஒரு இடத்துல ஒன்றை நோக்கி கவனத்தை செலுத்துவது, அதுதான் தியானம். இங்கே கவனம்ங்கும்போது ரெண்டு விதமான பொருள் நம்ம கொள்ளலாம். கான்சன்ட்ரேஷன், அதை மனதை ஒருமுகப்படுத்துவது, குவிப்பது. இன்னும் கவனம்ங்கும்போது அது எப்படி சொல்கிறது, அந்த ஒரே இடத்துல குவிக்கிறது கிடையாது. ஏன்னா குவிக்கிறதுங்கிறது ஒரு பின்னாடி ஒரு தன்முனைப்பு இருக்குது. இது அந்த தன்முனைப்பை கொண்டு செய்வது கிடையாது. ஏன்னா தன்முனைப்பை கொண்டு செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம திருப்பி சிக்கலில் மாட்டிக்கொள்வோம். மேபி தொடக்கத்தில் அது தேவையாக இருக்கலாம். அதனால தான் பயிற்சி தேவை. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கார் ஓட்ட கற்றுக்கும் போது ரொம்ப கவனமாக இருப்போம். சைக்கிள் ஓட்ட கற்றும்போது எதை வேணால் எடுத்துக்கோங்க, ஒன்று கற்றுக்கும் போது அது புதுசு நம்மளுக்கு, அதை பற்றி என்னன்னே தெரியாது. ஒரு எழுத கற்றுக்கும் போதுனா கூட பேனாவை எப்படி பிடிக்கணும், இதை எழுதுகிறோமா அப்படின்னு கவனமாக இருப்போம். இப்போ பேச கற்றுக்குறோம் அப்படின்னா அந்த காணொலிகளை உருவாக்கும்போது முதல்ல நான் உருவாக்கின காணொலிகளை கவனிச்சேன்னா உங்களுக்கே தெரியும். ரொம்ப கவனமாக இருப்பேன். சரியாக பேசுகிறேன்னா, சரியான வார்த்தை உச்சரிக்கிறேன்னா, ஏதாவது தப்பு செஞ்சிட்டேனான்னு சொல்லிட்டு பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நுட்பம் நம்மளுக்கு பிடிபடும்போது அது இயல்பாயிடும். இங்கே கவனித்து பார்த்தீங்கன்னா இங்கே தன்முனைப்பே கிடையாது. நம்ம முயற்சி செஞ்சு செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா ஸ்ட்ரெஸ்ஸு தான் பில்ட் ஆகிட்டே போகும். இயல்பாக எதையும் செய்யும்போது தான் நம்ம ஒரு நிறைவாக உணர்வோம். வாழ்க்கை என்பதே இயல்பாக இருப்பது தான். ஆனால் இயல்பாக இருக்கிறதுங்கிறது எப்படின்னு நமக்கு தெரியாமல் போயிருச்சு. இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சாலே போதும் உங்களுக்கு. ஸோ தியானம்ங்கிறது நிறைய பேர் என்ன பண்ணோம், கண்ணை மூடி உக்காந்து ஒரு கடவுளை நோக்கி மனதை குவிக்கிறது அப்படிலாம் நினைக்கிறோம். அது கிடையாது தியானம். கான்சன்ட்ரேஷனுங்கிறது தியானம் கிடையாது. இதுதான் சொல்கிறேன், தமிழில் சரியான வார்த்தைகளே கிடையாது. நான் வேறு இடத்துல பிரக்ஞையை பற்றி விளக்கியிருக்கேன். பிரக்ஞைங்கிறது கான்ஷியஸ்னஸ், அவேர்னஸ்னு ரெண்டு இருக்குது. கான்ஷியஸ்னஸ்ங்கிறது மனதை கொண்டு உருவாக்கும் பிரக்ஞை. இப்போ இதை நீங்கள் கேட்குறீங்கன்னா இதுக்கு கவனம் தர்றதுனால தான் இதை உங்களால் கேட்க முடியுது. இதை நீங்கள் கேட்டுட்டு இருக்கும்போதே ஒரு பின்னாடி வண்டி சத்தம், டிவி ஓடுற சத்தம், இதெல்லாம் உங்கள் கவனம் இருக்காது. இப்போ என்னோடய கம்ப்யூட்டரில் பின்னாடி இருந்து ஒரு சத்தம் வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு ஃபேனோட சத்தம். அதை உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அது ரெக்கார்ட் பண்ணும்போது தொடக்கத்துலேருந்து இறுதி வரைக்கும் பேக்ரவுண்டில் அது அப்படியே இருக்குது.
எனக்கு அது தெரியும். ஏன்னா நான் கம்ப்யூட்டர் நிறுத்தும்போது அந்த சத்தம் போகும். அப்புறம் ஏசியோட ஹம்மிங் சத்தத்தை நம்மளால் கவனிக்க முடியாது. அதை போல் கான்சன்ட்ரேஷனுங்கிறது நம்ம மனத்தை ஒரு இடத்துல செலுத்தும் போது தான் அது உருவாகும். அதாவது கான்ஷியஸ்னஸ் பில்ட் ஆகும். அவேர்னஸ்ங்கிறது உடலின் மூலமாக நாம் உணரும் தன்னுணர்வு. அது மனதை கடந்தது. இதை பற்றி பிரக்ஞை பற்றின காணொலியில் விளக்கியிருக்கேன், நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கலாம். அதுதான் சொல்கிறேன், தியானம்ங்கிறது கவனமாக இருப்பது. கவனம்ங்கிறது மனதை கொண்டு செயல்படுறது ரொம்ப கஷ்டம். மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும், அதுதான் இயல்பு. ஆனால் உடலை நோக்கி நம்ம கவனத்தை திருப்பும்போது நம்ம மனசை பற்றி கவலையே பட வேண்டாம். ஏன்னா உடல் எப்போவுமே ஒரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் ஒரு இடத்துல தான் இருக்க முடியும், வேற எங்கேயும் அது போகாது. அப்போ உடலுக்கு நோக்கி நம்ம கவனத்தை திருப்பும்போது நாம் நிகழ்காலத்தில் இருக்கோம். எக்கார்ட் டோலே பவர் ஆஃப் நவுன்னு சொல்கிறது அதுதான். பீயிங் here and நவுன்னு சொல்லி பழைய அறிஞர்கள் ஞானிகள் எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த இடத்துல இந்த நேரத்தில் இருக்கணும்னா அது வந்து உடலால் மட்டும்தான் சாத்தியம், மனதால் அது சாத்தியமே கிடையாது. அதனால தான் பௌத்த தியான முறைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா உடலை மையமாக கொண்டவையாக இருக்கும். அது பௌத்தத்தில் அதிகமாக பயன்படுத்துகிற தியான முறைகள் சமதா அண்ட் விபாசனா. விபாசனா குறித்து நிறைய பேருக்கு தெரியும். அந்த விபாசனா பயிற்சிக்கு நீங்கள் போனீங்கனாலே முதல்ல சமதா தியானம் தான் சொல்லி கொடுப்பாங்க. அது மூச்சை கவனிக்க சொல்லுவாங்க. அப்போ மூச்சை கவனிக்க கவனிக்க அந்த மூச்சோட ரிதம் நம்மளுக்கு பிடிபடும். அப்போ மனம் அமைதியாகும். அப்புறமா நம்ம உடலை கவனித்தோம், விபசயான தியானத்தை செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு நன்றாக அந்த நுட்பங்கள் பிடிபடும். ரொம்ப எளிதான விஷயம். இதெல்லாம் அறிவுபூர்வமாக தெரிந்து கொள்வதெல்லாம் எந்த பயனும் கிடையாது. ஒரு அறிவுஜீவி எழுத்தாளர் விபாசன தியானத்தை கிண்டல் பண்ணி எழுதியிருந்தார். அவர் ஒரு அத்வைதி. அதான் சொல்கிறேன், அத்வைதிங்கிறது பிரம்மங்கிறத நம்ம உணரணும். நம்ம உணர்ந்த பிறகு இதுதான் பிரம்மம்னு நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதுபடி பிரம்மம்னு ஒரு வார்த்தையை படிச்சுட்டு பிரம்மம்னா தெரிஞ்சுக்கிச்சின்னு பீலா விட்டுட்டு இருக்கிறவங்க தான் அத்வைதிகள். அதுதான் பௌத்தத்துக்கும் அத்வைத்துக்குமான முக்கியமான வித்தியாசம். இந்து மதம், இந்து மரபுங்கிறது வெறும் அறிவுபூர்வமான புரிதலை மட்டும்தான் முன்வைக்குது. யார்கிட்ட போய் பேசுனீங்கனாலும் சொல்லி பகவத்கீதையில் எல்லாமே இருக்குங்கிறாங்க. சரி, பகவத்கீதையில் எல்லாம் இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கை இந்த லட்சணத்தில் இருக்குது. யாரும் எதையும் புரிஞ்சுக்கிறதே கிடையாது, எதுவும் தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஏன்னா அறிவு மட்டும் போதாது, பயிற்சி வேணும். அதை தம்மபதம் 1.9 அந்த பதிவில் விளக்கியிருக்கு. ஸோ இதுதான் சொல்ல வரேன். இது தியானம்ங்கிறது முற்றிலும் வேறு. தியானம்ங்கிறது உண்மையிலேயே ஒரு வாழ்க்கை முறை. நம்ம கவனமாக இருந்தோம், ஒவ்வொரு நொடியையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் நம்ம கவனமாக வாழ்ந்தோம்னா நம்ம எப்போவுமே தியானத்தில் இருக்கோங்கிறது பொருள். நம்ம என்ன பேசுகிறோம், நம்ம உடல் எப்படி இயங்குது, எல்லாத்தையும் நம்மளால் கவனிக்க முடியும். அவங்க மட்டும்தான் நிர்வாணா, நிப்பானாவை தான் சரி. நிர்வாணம்ங்கிறது தான் ஞானம் அடைதல் பௌத்தத்தில். அதை வந்து பாலியில் நிப்பானான்னு சொல்கிறாங்க. நிர்வாணம்ங்கிறது சமஸ்கிருத வார்த்தை. நிப்பானாலேயே நிப்பானாங்கிறது முழுமையான விடுதலை உணர்வை உணர முடியும். அதை விடுவிக்கணும்னா கவனம் தான் வேணும், வேறு ஒன்றுமே கிடையாது. ஒவ்வொரு கவனமும் ஒவ்வொரு நொடியும் கவனமாக இருக்கிறவங்க எதையும் தவறாக செய்ய முடியாது, எதையும் தவறாக சொல்ல முடியாது. இப்போ நான் பேசும்போதே முன்ன பின்ன சில வார்த்தைகள் விழுது, அது இயல்பு. அதை எனக்கு கவனம் செஞ்சு நான் சரி செஞ்சுக்கிறேன். பிழை செய்வதனால தவறு எதுவும் கிடையாது. அந்த பிழையை பொறுத்த கவனம் இருந்தாலே போதும். வாழ்க்கையை அப்படி தான் வாழ முடியும். எடுத்த உடனே சரியாக எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது. நம்ம முதல் தடவை வாழ கற்றுக்கிறோம். முதல் தடவை எடுத்த உடனே எல்லாமே ஒழுங்காக செய்ய முடியாது. கிட்டார் வாசிக்கிறீங்கன்னா எடுத்த உடனே கிட்டாரோடைய வாசிச்சிட முடியாது. நிறைய தப்புகள் செஞ்சு அதன் மூலமாக கற்றுக்கிட்டு சரி செஞ்சுக்கணும். நம்மெல்லாம் மனிதர்கள், மகான்கள் கிடையாது. இப்போ இதை புரிஞ்சிக்கணும். இப்போ அந்த தியானத்தில் எப்போவுமே இருந்தால் கவனம் இருக்கணும். அந்த கவனம் தொடக்கத்தில் சில சோம்பேறித்தனத்தையும் தரும். என்ன எதையாவது பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிலாக்ஸ் பண்ண தோணும். அதுவும் தவறு கிடையாது. எப்போவுமே இறுக்கமாகவே இருக்க முடியாது. அப்போ அது ரெண்டும் கலந்து தான் வாழ்க்கை. அதுதான் தூக்கம் தேவைப்படுது. தூக்கத்தில் நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறோம். சொல்லுவாங்க, புத்தர் தூங்கும்போதும் கவனத்தில் இருப்பாருன்னு சொல்லுவாங்க. ரமண மகர்ஷியும் சொல்லுவார், உடலுக்கு தான் ஓய்வு தேவைப்படுது, மனதுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லுவார். எனக்கு தெரியல, அவங்க என்னை விட பெரிய ஆழமான ஞானிகளாக இருக்கலாம். ஆனால் தூக்கம் வந்து நாங்கள் வேறு இடத்துல விளக்கி இருக்கிறபடி அது வந்து நம்ம ஆழ் மனதில் இருக்கிற உணர்வுகளை வெளிக்கொண்டு வருது. அது ஒரு நிம்மதியான நிறைவான உணர்வை தருது. ஆழமான தூக்கமே அமைதியை தரும், தெளிவை தரும். ஸோ இதான் சொல்லலை, இதெல்லாம் ஒரு தனி மனிதர்கள் உணர்வது, அனுபவபூர்வமாக உணர்ந்து சொல்வது. இதுதான் சரி, இப்படி தான் இருக்கணும்னு சொல்ல முடியாது. ஞானம் அடைஞ்சிட்டா தூக்கமே இருக்காது, அப்புறம் தூக்கம் அஞ்ஞானின்லாம் யாரும் சொல்ல முடியாது. இதெல்லாம் புரிந்து கொள்ளணும். நம்ம வாழ்க்கையில் அதை எப்படி பயன்படுதுன்னு கவனிச்சிக்கணும். ஆற்றல் மிக்கவர், கவனமுள்ளவர், நடத்தையில் தூய்மையானவர், பகுத்தறிவுள்ளவர், சுய கட்டுப்பாடு கொண்டவர், நீதியுள்ளவர் மற்றும் கவனமுள்ளவர் ஆகியோரின் மகிமை எப்போதும் வளரும்.
இது கவனம் இருந்தாலே இது எல்லாமே வந்துடும். கவனம் இருந்துன்னா நம்ம ஆற்றலை வீணானதில் செயல்பட வீணடிக்க மாட்டோம். அப்போ நம்ம ஆற்றல் மிக்கவராக ஆவோம். கவனமாக இருக்கும்போது நம்ம எந்த தவறுகளும் செய்ய மாட்டோம். அப்போது நம்ம நடத்தையில் தூய்மையாக இருப்போம். நம்ம எண்ணங்களையும் கவனிக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எண்ணங்களை நாம் கட்டுப்படுத்த இல்லை, அதை கவனிக்கிறதே கிடையாது. ஏன்னா எண்ணங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம வெளியிலிருந்து கிரகிச்சிக்கிட்டே இருக்கோம். நம்முடைய ஆழ்மனம் நம்மளை அறியாமல் ஒரு பாட்டை ஹம் பண்ணுவோம். அந்த பாட்டு எப்படி வந்ததுன்னு தெரியாது. எதையோ திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் சாப்பிட்ணுன்னு தோணும். எப்படி அந்த எண்ணம் வந்தது? அது நம்ம சூழலிருந்து கிரகித்து கொண்டிருக்கலாம். இன்னொருவர் அந்த சிந்தனையை கொண்டிருக்கலாம். நம்ம சிலருக்கு வந்து இன்னொருடைய சிந்தனையை, அந்த எனர்ஜியை உணரும் திறனும் இருக்குது. அதனால தான் வந்து சத் சங்கமெல்லாம் வேணும்னு சொல்கிறாங்க. கோவில் இதெல்லாம் அதன் பொருட்டு தான் உருவாக்கப்பட்டது. கோவிலுக்கு போனால் யாருக்கும் கெட்ட எண்ணம் இருக்காதுங்கிற ஒரு நம்பிக்கை. இதெல்லாமே வந்து ரொம்ப நுட்பமான புரிதலின் அடிப்படையில் உருவானது. நம்ம அதை எல்லாம் புரிஞ்சிக்காமல் எல்லாத்தையும் வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ கவனமுள்ள ஒருவர் வந்து நடத்தையில் தூய்மையாக இருப்பார், பகுத்தறிவுள்ளவராக இருப்பார். பகுத்தறிவுனா என்ன? தனக்கு எது தேவை எது தேவையில்லைன்னு புரிந்து கொள்வதுதான் பகுத்தறிவு. சாமி சிலையை உடைக்கிறதெல்லாம் பகுத்தறிவு கிடையாது. யார் வேணால் எதை வேணாலும் உடைக்கலாம். அதுக்கு ஒன்றும் புத்திசாலித்தனம் தேவை கிடையாது. முட்டாளாக இருந்தால் போதும். உருவாக்குவதற்கு தான் புத்திசாலித்தனம் வேணும். அப்போது கவனமான இருப்பவர் இயல்பாகவே பகுத்தறிவுள்ளவராக இருப்பார். சுய கட்டுப்பாடு, கவனமாக இருக்கிறவங்க தன்னியல்பாக ஒரு கட்டுப்பாடு எழும் அவங்களுக்குள்ள. இதெல்லாம் இருந்தாலே அவங்க நீதி உணர்வு கொண்டவர்களாக இருப்பாங்க. கவனமுள்ளவன் அறமற்ற செயல்களில் ஈடுபட மாட்டான். மனத்துக்கண் மாசிலன் ஆதல், அதுதான் அறம். உள்ளுக்குள்ள மாசு இல்லாமல் இருக்கணும். கவனமாக இருக்கிற ஒருவருக்குள்ள எந்த கசடும் இருக்காது, காழ்ப்பும் இருக்காது. இதெல்லாம் ரொம்ப எளிமையான விஷயங்க. அதான் சொல்கிறேன் இல்லையா, இதெல்லாம் புரிஞ்சிக்கிறதுக்கு நீங்கள் வந்து புத்த மதத்தோட தத்துவமெல்லாம் தேவைன்னு அவசியம் கிடையாது. 5 தலைகள், ஆலய விஞ்ஞானம்னா என்ன, மறுபிறவிங்கிறது என்ன, கர்மங்கிறது என்ன, இவ்வளோவெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் இந்த புரிதல் ஆழமாகும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனாலே நம்ம எல்லாம் தெரியும்னு நினச்சிக்க முடியாது. அத்வைதிகள் பிரம்மம்னு சொல்கிறது அதை தான். இதெல்லாம் நிறைய படித்து வச்சுக்கிட்டு தங்களை தாங்களே ஞானின்னு சொல்லிக்கிறாங்க. அந்த வந்து ஞானம்ங்கிறது வாழ்க்கையில் வெளிப்படணும். அதுக்கு கவனம் தேவை. ஸோ இதெல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்பு படுத்தி புரிந்து கொள்ளணும். நான் புரிந்து கொள்வதற்கு ஏற்றபடி நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழும். மொத்தத்தில் நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.